அதுக்கு மேல இது பற்றி வதந்தி பரப்புன அத்தனை பேரும், நான் இன்னும் மோசமான வார்த்தை கூட பயன்படுத்துவேன், அவ்வளவு மோசமானவர்கள், கீழ்த்தரமானவர்கள். இவர்கள் மன்னிப்பு கேட்கணும். இவர் முதல் சுயமரியாதை இருக்குமானால் காங்கிரஸோட கூட்டணியை வைக்கக்கூடாது. மக்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை. அதனால நானும் சட்டமன்றத்தை கலைச்சிட்டு பாராளுமன்ற தேர்தலோடைய நடத்துறேன்னு சொல்லி அப்படித்தான் எழுபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்திற்கும் சேர்ந்து தேர்தல் நடந்தது. ஆகவே திரு மு கருணாநிதி அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, செய்யவும் செஞ்சார். இதுக்கு ஒரே மாற்று திமுகவை லாட் ஸ்டாக் அண்ட் பேரல் ஒட்டு மொத்தமா திமுக ஆட்சியை அழிக்காம, எந்த சனாதனி சொன்னதனால ஆதவ் அர்ஜுனா உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரா நீங்க நியமிச்சிங்க? வெக்கம் வேண்டாம், எதுக்கு எடுத்தாலும் சனாதனமா? அதனால சொல்றேன்னா உங்களோட விளையாட்டு உங்களோட வச்சுக்கோங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக என்ன பேசினாலும் அவர்களை அடியோடு அழித்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ஆட்சி இப்ப இருந்துருக்கு. மிகப்பெரிய விக்டிம் ஹெச் ராஜா உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். சோனியா சோரஸ் ஏக் ஹே, அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படிங்கிற அளவுக்கு. அதனால நம்ம வந்து யாருக்கு நன்றி சொல்லணும்னா காங்கிரஸ் தலைவர் திரு கார்கே அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது யாரு யாருன்னு கேட்டேன், உடனே நாலு பேர் சோனியான்னு சொல்லிவிட்டாங்க.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஹெச் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு போகும்போது அவர் வந்து அந்த கருவறைக்குள்ள இல்லைன்னா அர்த்த மண்டபத்துக்குள்ள வந்து அவர் அனுமதிக்கப்படல, அவர் வந்து வெளில நிப்பாட்டப்பட்டார். அதற்கு வந்து அவர் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்னால அவர் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அதே நேரத்துல இளையராஜா அவர்கள் இல்ல, நான் என் சுயமரியாதை எங்கேயும் விட்டு கொடுத்ததுல விட்டு கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்றத வந்து அவர் பதிவிட்டிருக்காரு.
அதாவது இன்றைய தினம் தமிழக அரசு மற்றும் அறிவாலய ஊடகங்களுக்கு ஒரு பெரிய நிர்பந்தம் இருக்கு.
ம்.
அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய தோல்வி, இந்த மழை வெள்ளம் இது தொடர்பாக முழுமையாக தோற்று போயிருக்கின்ற ஒரு அரசாங்கம்.
ம்.
திருவண்ணாமலையில ஜியோலாஜிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க, வயநாடு மாதிரி திருவண்ணாமலை ஆயிடுமோ அப்படின்னு அந்த அளவுக்கு மலை சரிவு ஏற்பட்டிருக்கு முதல் முறையா.
ம்.
அதுக்கு காரணம் என்ன? இவர்கள் திருவண்ணாமலையவே அந்த மலை முழுக்க ரியல் எஸ்டேட் ஆட்டம் திராவிடியன் ஸ்டாக் அரசு பயன்படுத்துறதுனால. ஆகவே இந்த மாதிரி ஃபெயில்யூர்லேருந்து மக்களை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக கிளப்பி விடப்பட்ட வதந்தி. ஏனென்றால் திரு இளையராஜா அவர்களே தெளிவா சொல்லியிருக்கார், மக்களும் என்னுடைய ரசிகர்களும் இந்த வதந்தியை நம்ப வேண்டாம்.
ம்.
ஆகவே அந்த மாதிரி எதுவும் நடக்கல. இளையராஜா அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி சகல மரியாதையோடும் அவர் அங்கு நடத்தப்பட்டிருக்கார். அப்ப இவங்களுக்கு என்ன மீடியாவுக்கு வந்தது? இந்த அறிவாலய மீடியா அறிவில்லாத மீடியாவா இருந்த ஒன்று இருக்கு. இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையை, அதோடு மட்டும் இல்ல, ஹிந்து மதத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிளவு பிரச்சனை உருவாக்கணும். இது நாம் ஏற்கனவே நான் இதை பற்றி பேசியிருக்கேன். தி கேஸ் ஆஃப் மைண்டுன்னு அமெரிக்கன் ஆத்தர் நிக்கோலஸ் பி டிர்கர் எழுதினது. அதுல வந்து ஹிந்து மதத்துல பேதங்களை உருவாக்கி மக்களை மதம் மாற்ற வேண்டும் என்று கிறிஸ்தவ மிஷனரிகள் தான் இந்த நீதி கட்சியும் திராவிடியன் ஸ்டாக்கையும் உருவாகுவதற்கு உந்துதலாக இருந்தார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அந்த மாதிரி மிக கேவலமான ஒரு கும்பல் இந்த திராவிடியன் ஸ்டாக் அவர்கள் கிளப்பி விட்டிருக்கின்ற வதந்தி. ஆகவே இது ஹிந்து மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் ஹிந்து மக்களால் மிகப்பெரிய சனாதனியாக போற்றப்படுபவர் திரு இளையராஜா அவர்கள். ஆகவே நம்ம மதத்துல ஒரு பெரிய முக்கியமான ஒரு சனாதனி, அவரை வந்து இந்த மாதிரியா அவமானப்படுத்தப்பட்டதா வதந்திகளை கிளப்புறாங்க. இது அவரே இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க. அதுக்கப்புறம் இந்த ஊடகங்கள் அனைத்தும் முதல் மன்னிப்பு கேட்கணும். இவங்க
அது இல்லாம ஊடகத்துல இன்னொரு விஷயம் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த பரிவட்டம் வந்து அரசு விதியை மீறி கட்டப்பட்டது அப்படின்ற ஒரு news சொன்னாங்க.
பாருங்களேன், இதை வந்து முன்னாடி போனா முட்டும் பின்னாடி போனா உதவுங்கிற மாதிரி இது மாடு கழுதை அந்த மாதிரியா இருக்கிற கும்பல் தான் இந்த திராவிடியன் ஸ்டாக் அவங்க பண்றாங்க. இளையராஜா அவர்கள் வந்து மரியாதையோடு நடத்தப்பட்டிருக்கார், அவரும் அதை சொல்லியிருக்கார். அதுக்கு மேல இது பற்றி வதந்தி பரப்புன அத்தனை பேரும், நான் இன்னும் மோசமான வார்த்தை கூட பயன்படுத்துவேன், அவ்வளவு மோசமானவர்கள், கீழ்த்தரமானவர்கள், இவர்கள் மன்னிப்பு கேட்கணும்.
இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றது வந்து கேபினெட் வந்து அப்ரூவல் பண்ணிடுச்சு. இதை வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே எதிர்த்துட்டு வராங்க. தமிழகத்திலேயும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கு, மாநில அரசினுடைய விதிகளை மீறும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனா அந்த இதுல பார்த்தா மாயாவதி அவர்கள் வந்து பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய அவங்க வந்து காங்கிரஸையுமே எதிர்ப்பாங்க, பாஜகவையும் எதிர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க மாயாவதி அவர்கள், இது வந்து ஒரு அரசியல் அப்படின்னு பார்க்காம எல்லா கட்சிகளும் முன் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இந்த இஷ்யூ பற்றி முன்னாடியே திரு மு கருணாநிதி அவர்கள் இது பற்றி கருத்து சொல்லியிருக்கார். ஆனா அப்பா பேச்சை கேட்காத புள்ள ஒண்ணு, அது எப்படி இதை கருணாநிதி சொன்னதை ஸ்டாலின் ஏத்துக்குவாருன்னு சொல்றது? ஆகவே இவர் எதுக்கிறார். ஏன்னா இவர் முதல் சுயமரியாதை இருக்குமானால் காங்கிரஸோட கூட்டணியை வைக்கக்கூடாது.
ஏன்னா காங்கிரஸ் நெருக்க நிலை கொண்டு வந்து அரசியல் சட்டத்தை காலில் போட்டு மிதித்து மாநில அரசுகளை சின்னாபின்னமாக்கிய ஒரு கட்சி. நான்லாம் எழுபத்தி அஞ்சுல வந்து தலைமறைவு இயக்கத்துல பணியாற்றியவன். ஆகவே ஒரு ஜனநாயக விரோத தீய சக்தியோடு சேர்ந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இதை எதுக்கிறதுங்கிறது மாநிலத்தினுடைய நலனுக்கு விரோதமானது. இதுல மாநில உரிமைகள் எங்க போகுது? இப்போ there are two types of systems. ஒன்று யூனிட்டரி சிஸ்டம், ரெண்டாவது ஃபெடரல் சிஸ்டம். யூனிட்டரி சிஸ்டம்னா இங்கிலாந்துல இருக்கிற மாதிரி. இங்கிலாந்துல இங்கிலாந்து, ஸ்காட்லாந்து, கிரீன்ஸ்லாந்து, அயர்லாந்து இப்படி மாநிலங்கள் இருக்கு. ஆனா மாநில அரசு கிடையாது. ஒரே ஒரு இது பார்லிமெண்ட் தான். அந்த மாதிரி இருந்தா வந்து அது யூனிட்டரி சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட். ஆனா அமெரிக்கா, இந்தியா போல மாநிலங்கள், மாநிலத்துக்கு ஒரு அரசு இருக்குமானால் அது ஃபெடரல். நாம ஃபெடரல். இந்த ஃபெடரல் சிஸ்டம் இருக்காது, யூனிட்டரி ஃபார்ம் தான் அப்படின்னு சொன்னா மாநிலங்கள் அதிகாரம் போகுதுன்னு இவங்க குற்றம் சாட்டுறதுல நியாயம் இருக்கு. அது இல்ல. என்ன சொல்லியிருக்கு இதுல? ரெண்டு முக்கியமான காரணம். ஒண்ணு, ஒரு லட்சம் கோடி ரூபாய் எக்ஸ்ட்ராவா செலவாகுது. இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸ் நடந்தது, அஞ்சு மாசத்துக்குள்ள நாலு மாநில தேர்தல் நடந்திருக்கு. அடுத்து டெல்லி நடக்கும், அதுக்கு அடுத்து பெங்கால், தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, கேரளா இதுக்கு நடக்கும். இந்த மாதிரியா வெவ்வேறு காலகட்டத்துல மாநிலத்துக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் தேர்தல் நடக்கிறதுனால அதிக செலவுங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது அதை விட முக்கியமானது, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கால every four years religiously election நடக்குது. ஆனா அதுக்கப்புறம் political parties, Democratic Party, Republican Party இடையில வந்து சண்டை சச்சரவு, பிரச்சாரம் இந்த மாதிரி நடக்குதா? இல்ல. அதனால ஆளுங்கட்சின்னு மட்டும் இல்ல, ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் அனைத்தும் மக்கள் முன்னேற்ற திட்டங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். அது முடியாம போகுது. எப்ப பாரு எலெக்ஷன், ஏதோ ஒரு எலெக்ஷன் வந்து ஒரு மாநில தேர்தல் நடக்குதுன்னா முன்னாடி ரெண்டு மாசம் பின்னாடி ரெண்டு மாசம் அரசியல் கட்சிகள் ஒண்ணுக்கு ஒண்ணு ஹாஸ்டைல் அட்மாஸ்பியர் இருக்கு. அது கூடாது. மக்களுடைய முன்னேற்ற திட்டங்கள்ல கவனம் செலுத்தணும்னு. இதுல மாநில உரிமை எங்க போகுது? அறுபத்தி ஏழு வரை அப்படிதான் நடந்தது. அறுபத்தி ஏழுக்கு மேல் பல மாநிலங்கள்ல, வட மாநிலங்கள்ல சம்யுக் விதாயக் தல் சட்டமன்ற கட்சி அப்படிங்கிற பேர்ல பல மாநிலங்கள்ல மாநிலத்தில் காங்கிரஸ் அல்லாத அரசாங்கங்கள் வந்தது. அந்த சமயத்துல மானாங்கானியா எல்லா சர்க்காரையும் கலைச்சு அங்க அரசாங்கத்தை கவிழ்த்து அங்க அங்க தேர்தல் திருப்பி நடந்ததுனால எழுபத்தி ஒண்ணுல கூட அப்பதான் கருணாநிதி அவர்கள் பேசுறாரு. என்னன்னா, எழுபத்தி ஒண்ணுல திருமதி இந்திரா காந்தி பாராளுமன்றத்தினுடைய காலத்தை ஓராண்டு குறைத்து எழுபத்தி ரெண்டுல நடத்த வேண்டிய தேர்தலை எழுபத்தி ஒண்ணுலயே நடத்துறாங்க. அப்ப உடனே கருணாநிதி என்ன சொல்றார், சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரே சமயத்தில் தேர்தல் நடக்கிறது மக்கள் நலனில் அக்கறை உள்ளவர்கள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை, அதனால நானும் சட்டமன்றத்தை கலைச்சிட்டு பாராளுமன்ற தேர்தலோடைய நடத்துறேன்னு சொல்லி அப்படித்தான் எழுபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்திற்கும் சேர்ந்து தேர்தல் நடந்தது. ஆகவே திரு மு கருணாநிதி அவர்கள் சொன்னது மட்டுமல்ல, செய்யவும் செஞ்சார்.
ம்.
பார்லிமெண்டோட தமிழ்நாட்டு மாநிலத்துக்கும் சட்டமன்ற தேர்தல் நடத்தணும்னு. அதை கேட்காத அப்பா சொல்லு கேட்காத புள்ள இன்னைக்கு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கு.
இப்போ சீமான் அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருந்தாரு, எப்படி இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எல்லாம் நடக்காது அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, இப்ப பாஜகவுக்கு வந்து பாராளுமன்ற இதுல பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்குன்னு தனி மெஜாரிட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்க கூட இருக்க சந்திரபாபு நாயுடுவோ இல்ல நிதிஷ்குமாரோ வந்து இல்ல நான் உங்க கூட கூட்டணியில இருக்க மாட்டேன் அப்படின்னு விலகுறாங்க அப்படின்னா, இதுவே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா எப்படி நீங்க திரும்பவும் எல்லா இதையும் புடிச்சு திரும்பவும் ஒரு எலெக்ஷன் வைப்பீங்களா? அதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க? அதெல்லாம் சாத்தியமான ஒரு விஷயம் இல்லை அப்படின்றாரு.
சீமான் சொல்றதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ மாநிலத்தில் ஒரு சர்க்கார் கவிழ்ந்துருது. அப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனோடு சேர்ந்து ஒரே காலத்தில் தானே எலெக்ஷன் வரணும். இப்போ இதை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண பிறகு அதனுடைய செயல்பாட்டுகளுக்கான ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்.
ம்.
அந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணும்பொழுது என்னன்னா, இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்ல பார்லிமெண்ட் உறுப்பினர் காலமாயிட்டார், அந்த இடத்தை எப்படி ஃபில்அப் பண்ண போறோம்?
ம்.
அதே மாதிரி ஒரு மாநில சர்க்கார் பெரும்பான்மை இழக்கிறது அப்படின்னா எப்படி? உலகத்துல ஜனநாயக நாடுகள் பல நாடுகள்ல என்ன மாதிரி இருக்குன்னா, இப்போ ஒரு மாநில அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து ஒரு அரசாங்கம் கவிழ்துன்னு வைங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த கட்சி அது பெரும்பான்மை நிரூபிக்காவிட்டால் இது வந்து தோத்து போன அரசாங்கமே கண்டினியூ பண்ணும், அப்படி இருக்கு. அதே மாதிரி I think ஸ்ரீலங்கால கூட இருக்குன்னு நினைக்கிறேன் நான், டு பி வெரிஃபைட். ஒரு கட்சியோட எம்பி அல்லது எம்எல்ஏ காலமாறார், அதை வேக்கன்சியை அந்த கட்சியை ஃபில்அப் பண்ணும். ஸோ அந்த மாதிரியா நாம இதுக்கான ரூல்ஸ் கொண்டு வர வேண்டி இருக்கு. அது அடுத்த ஸ்டெப்பு பார்லிமெண்ட்ல இது பாஸ் பண்ண பிறகு. ஸோ அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சுன்னா திரு சீமான் அவர்கள் சொன்ன பிரச்சனைக்கும் தீர்வு வந்துடும்.
இப்ப எ வ வேலு அவர்கள் வந்து ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது சொல்றாரு, திருவண்ணாமலையில அந்த பாலம் அடித்து செல்லப்பட்டது இல்லையா தண்ணியில மழையில, அதை பத்தி கேட்கும் போது சொல்றாரு, அதாவது ஒரு பாலம் டிசைன் பண்ணும்போது நம்ம வந்து இப்போ ஒரு ஐம்பத்தி இரண்டு ஆயிரம் கன அடி தண்ணி போகுது அப்படின்னா அந்த பாலம் ஒரு மாதிரி டிசைன் பண்ணுவோம். ஆனா எதிர்பாராத விதமாக ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை லட்சம் கன அடி தண்ணி போயிடுச்சு அப்படின்னா அதை வந்து பாலத்தால வந்து தாக்கு பிடிக்க முடியாது. சோ அதுக்காக ஒரு பாலம் வந்து தண்ணீர்ல அடித்து செல்லப்பட்டது அப்படின்றதுனாலே அந்த பாலத்துக்கு வந்து தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது அப்படின்னு.
இதை விட ஒரு மானங்கட்ட விளக்கம் இருக்க முடியுமா? நாங்க ஐம்பத்தி ரெண்டாயிரம் கன அடிக்கு தான் கட்டினோம், ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணு வந்ததுனால விழுந்துடுது. என்ன பேச்சு? திமுக அரசாங்கமே தரங்கட்ட அரசாங்கம். அப்ப அவங்க கட்டுற பாலம் எப்படி தரமா இருக்கும்? இது முதல் தரம் இல்லை. இந்த மூணு மாசத்துக்கு முன்னாடி திருச்சியில அந்த மாதிரி பாலம் அடித்து செல்லப்பட்டது.
ம்.
ஆகவே இந்த தரமில்லாத திமுக அரசு கட்டுற பாலங்கள் எல்லாமே அடித்து செல்லப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறி போயிருக்கு. இதுக்கு ஒரே மாற்று திமுகவை லாட் ஸ்டாக் அண்ட் பேரல், ஒட்டு மொத்தமா திமுக ஆட்சியை அழிக்காம தமிழ்நாட்டுல எதுவுமே தரமா இருக்காது அப்படிங்கிறத நாம முடிவுக்கு வரலாம்.
ஆர் ராசா அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்றாரு, இன்னைக்கு அம்பேத்கர் மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னா இங்க இருக்க சில பேட் எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜகவை குறிப்பா சொல்றாங்க.
நான் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் முத பாதி ஏத்துக்கிறேன். அம்பேத்கர் அவர்கள் இப்ப இன்னைக்கு உயிரோடு இருந்திருப்பாருன்னா இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் போன்ற பேட் எலிமெண்ட்ஸ் பார்லிமெண்ட்ல இருந்திருக்காது அப்படிங்கிறத நாம உறுதியா ஆதாரங்களோட சொல்ல முடியும். ஏன்னா அவர் முத முதல்ல மும்பையில போட்டியிடுறாரு. போட்டியிடும் போது பார்லிமெண்ட்டுக்கு திரு ஜவஹர்லால் நேரு அவர்களும் Thiru S A Dange, S A Dange தான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் தலைவர்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் டாங்கே என்ன சொல்லி ஓட்டு கேட்கிறார் தெரியுமா? நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க, ஆனா இந்த அம்பேத்கருக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்பேத்கருக்கு எதிராக தொடர்ந்து ரெண்டு தேர்தல்கள்ல அம்பேத்கர் அவர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்.
ம்.
அதுக்கப்புறம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எப்படி வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்தார் தெரியுமா? அப்போ ஜனசங்கத்துக்கு முதல் தேர்தல்ல ஐம்பத்தி ரெண்டுல மேற்கு வங்கத்துல பதினோரு எம்எல்ஏக்கள் உண்டு.
ம்.
அந்த பதினோரு எம்எல்ஏக்கள் ஆதரவுல டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் ராஜ்யசபாவுக்கு ஜனசங்க ஆதரவுல அனுப்பப்பட்டார். அதனால இது அரசியல்ல வேற ஒண்ணுமே தெரியாது, ஒரு மிக மோசமான கேவலமான பேச்சுக்கு சொந்தக்காரர் ஆ ராசா. ஏன்னா அவர் வெளியில பேசினது ஹிந்து பெண்களை பத்தி எல்லாம் அவர் உபயோகப்படுத்தின வார்த்தைகள் நான் இப்ப உபயோகப்படுத்த முடியாது. அவ்வளவு மோசமான தரம் கெட்ட ஒரு பேச்சாளர், வேற என்ன பேச முடியும்? அவர்கிட்ட நம்ம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? ஆ ராசாட்ட we can expect only this much.
Thirumavalavan சொல்லியிருக்காரு, எங்களுடைய கூட்டணியை வந்து அழிக்க முடியாது, இங்க இருக்கிற சனாதன அமைப்புகள் வந்து இங்க கூட்டணியை வந்து சிதைச்சிடலாம் அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக விசிகா அண்ட் மத்த இருக்க கூட்டணி கட்சிகள் இந்த கூட்டணி தான் வந்து இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
அதாவது நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எழுதி கொடுத்த அடிமை சாசனம் தொடரும், அதை நான் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதானே. அது என்ன சனாதன சக்திகள்? நான் கேட்கிறேன், எந்த சனாதன சக்தி திரு ஆதவ அர்ஜுனாவை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமிச்சது?
ம்.
அதை சொல்லட்டும். எதுக்கு நீங்க மக்களை சுத்தி சுத்தி ஏமாத்திட்டே இருக்கீங்க? திருமாவளவன் ஒரு சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு சொந்தக்காரர், தரங்கட்டவர். அதனால அவர் பேச்சுக்கு நாம வெயிட்டு கொடுத்து பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனா எப்ப பாரு என்ன சனாதனம் சனாதனம் பேச வேண்டியிருக்கு. எந்த சனாதனி சொன்னதனால ஆதவ் அர்ஜுனா உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரா நீங்க நியமிச்சீங்க? வெக்கம் வேண்டாம்? எதுக்கு எடுத்தாலும் சனாதனமா? அதனால சொல்றேன்னா உங்களோட விளையாட்டு உங்களோட வச்சுக்கோங்க. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர அடிமை நான் அப்படின்னு எழுதி கொடுக்கறதுல, அதை அறிவிக்கிறதுல எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எந்த சனாதனிக்கும் ஃபார் that matter எந்த ஆட்சேபனையும் இல்லை. சனாதன விரோதி திருமாவளவனுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். ஆனால் எதுக்கு எடுத்தாலும் எதுக்கு இதுல யாரு என்ன காரணம்? ஆதவ் அர்ஜுனா பேசிய பேச்சுக்கு சனாதனி காரணமா? ஆதவ் அர்ஜுனாவை டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியா உங்க கட்சியில நியமிச்சது எந்த சனாதனி சொன்னார்? ஹெச் ராஜா சொன்னாரா? இல்ல அண்ணாமலை சொன்னாரா? யாரு சொல்லி நீங்க அவரை சேர்த்தீங்க? எந்த சனாதனி காரணம்? நீங்க சேர்த்ததுனால தானே இன்னைக்கு பிரச்சனை வந்திருக்கு உங்களுக்கு. அதுக்கு எதுக்கு சனாதனி குத்தம் சொல்றீங்க? எதுக்கு இருந்தாலும் அடுத்த வீட்டுக்காரன் காரணம்னு பேசலாமா? அசிங்கமா இல்ல?
இப்ப அதே மாதிரி ஆதவ் அர்ஜுன் அவர்களும் விசிகால பொறுப்புல இருந்த போதும் இப்ப அதன் பிறகு அவர் ஆறு மாத காலம் வந்து அவருக்கு பதவி விலக்க வச்சு அவரும் கட்சியை விட்டு வெளியில வந்தார். கட்சியை விட்டு வெளியில வந்ததுக்கு போதும் அவர் சொல்ற ஒரு விஷயம், திமுகவை எதிர்த்தோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் தவறாக நடக்குது அப்படின்னு எதிர்த்து சொன்னாலும், இப்போ பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள் கூட சொன்னார், சோ அந்த மாதிரி எதிர்த்து சொன்னாலே சங்கிகள் ஆயிடுறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தார்.
நீங்க இதை விட சீரியஸான சூழ்நிலை இருக்கு. The most fascist government in India Tamil Nadu அரசாங்கம். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக என்ன பேசினாலும் அவர்களை அடியோடு அழித்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு ஆட்சி இப்ப இருந்துருக்கு. மிகப்பெரிய விக்டிம் ஹெச் ராஜா உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன். ஆகவே இந்த அரசாங்கம் நீங்க பாருங்க, இது எவ்வளவு மோசமான தீய சக்திகளின் ஆட்சியில் இருக்குன்னு. மாண்புமிகு பாரத பிரதமரை துண்டு துண்டா வெட்டுவேன்னு சொன்ன நபர் ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய அமைச்சர். இதை விட ஒரு பெரிய மானக்கேடு வேற ஏதாவது உண்டா? அந்த மாதிரியா இருக்கிற ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக நாம அரசியல் செய்யறோங்கிறது பெரிய விஷயம். அதனால ஆதவ் அர்ஜுனா சொல்லி இருக்கிறதும் சரி, அல்லது நம்ம வேல்முருகன் அவர்கள் சொல்றதும் ஒண்ணு சரிதான். இந்த திராவிடியன் ஸ்டாக்கு எதிர்த்தா அவர்களை இவர்கள் நிர்மூலமாக்கி விடுவார்கள். ஏதோ என்ன மாதிரி இருக்கிற ஆள் எதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை, உண்மையை பேசியே தீர்வோம், நீங்கள் தீய சக்தி என்பதை சொல்லியே தீர்வோம்னு இருக்கிறதுனால இவர்கள் எப்படி இருந்தாலும் they are paying for my blood. அப்ப அந்த மாதிரி இருக்கிறது ஆதவ அர்ஜுனாவெல்லாம் அரசியல் புதுசு தானே, அப்படிதான் பண்ணுவாங்க.
இப்போ பாராளுமன்றத்துல தொடர்ந்து அதானி அப்புறம் ஜார்ஜ் சோரஸ் அப்படின்ற இரண்டு பேர்களும் வந்து முழங்கிட்டு இருக்குது. ராகுல் காந்தி காங்கிரஸ் சைட்ல வந்து அதானி வந்து பாஜகவுடன் வந்து சம்பந்தப்படுத்தி பேசுறது. அப்படி இருக்கும்போது ஜார்ஜ் சோரஸையும் காங்கிரஸையும் சம்பந்தப்படுத்தி பாஜகவினர் தரப்புல வந்து ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு. அதற்கு காங்கிரசுடைய பிரசிடண்டா இருக்கும் கார்கே அவர்கள் பேசும்போது சொல்றாரு, நீங்க ஒருத்தருடைய ஆப்சென்ஸ்ல வந்து அவரை பத்தின அவதூறுகளை வந்து பரப்பக்கூடாது அப்படின்னு சொன்னதும் பாஜகவினர் வந்து யாரோட ஆப்சன்ஸ், நீங்க யாரை குறிப்பிடுறீங்க, நாங்க யாருடைய பேரும் சொல்லலையே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி பாராளுமன்றத்துல தொடர்ந்து நடக்கிற இந்த அதானி ஜார்ஜ் சோரஸ் பிரச்சனை நீங்க எப்படி பாக்குறீங்க?
See, இன்னைக்கு இந்தியாவை சுற்றி இருக்கின்ற நாடுகள்லாம் என்ன கதியில இருக்குன்னு பார்க்கணும். Bangladesh, Sri Lanka, even to some extent Pakistan, Myanmar, இந்த நாடுகள் எல்லாமே நேபாள் உட்பட டீஸ்டபிளைஸ் ஆகியிருக்கா இல்லையா? இந்தியாவை சுற்றி இருக்கின்ற நாடுகள் பூராத்தையும் டீஸ்டபிளைஸ் பண்ணது யார்? The deep state in America. அதுல பிரதானமான ரோல் ஜார்ஜ் சோரஸுக்கு இருக்கு. ஏன்னா ஜார்ஜ் சோரஸ் ஒரு தரம் வெளிப்படையா சொல்றார், வந்து நூறு பில்லியன் டாலர் செலவு பண்ணி நான் வந்து மோடி சர்க்காரை எடுத்துருவேன். ஆக ஜார்ஜ் சோரஸ் ஒரு declared anti Modi element in America. இந்த ராகுல் காந்தி அமெரிக்கா சுற்றுப்பயணம் போனார். போனப்ப அவர் யாரெல்லாம் பார்த்தார்? யாரெல்லாம் இந்தியாவுக்கு எதிரானவர்களோ, இலியாஸ் உமர் போன்ற, அதாவது இந்த இலியாஸ் உமர் வந்து எப்படின்னு சொன்னா, திரு ட்ரம்ப் அவர்கள் அந்த அம்மா பத்தி சொல்லும் பொழுது இந்த அம்மாவை வந்து அமெரிக்கால பார்லிமெண்ட் செனட்டர் டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியேற்றணும்னு, அந்த அளவுக்கு அந்த இருக்கிற தான் வாழும் நாட்டுக்கு கூட லாயலா இல்லாத பாகிஸ்தானுக்கு போய் இந்தியாவுக்கு எதிராக விஷம் கக்கியவர்களை எல்லாம் ராகுல் காந்தி பார்த்தார். இப்ப இந்த பிரச்சனை என்ன வருது? Forum for Democratic Leadership in Asia Pacific அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பினுடைய ஃபவுண்டர் கோ பிரசிடென்ட் யாரு? திருமதி சோனியா காந்தி. இந்த அமைப்புக்கு பெரிய அளவுல ஃபண்டு பண்ணியிருக்கிறார் ஜார்ஜ் சோரஸ். அப்போ இந்த அமைப்பினுடைய ஃபவுண்டர் கோ வைஸ் பிரசிடென்ட் அவர் பணம் வாங்கி கூட்டம் நடத்துறார். யார்கிட்டேருந்து? ஜார்ஜ் சோரஸ்டேந்து. ஆக நீங்க பாத்தீங்கன்னா சோனியா காந்திக்கும் சோரஸுக்கும் இப்ப அதனாலதான் ஒரு கோஷமே ஃபேமஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு, சோனியா சோரஸ் ஏக் ஹே. அவங்க ரெண்டு பேரும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படிங்கிற அளவுக்கு. அதனால நம்ம வந்து யாருக்கு நன்றி சொல்லணும்னா காங்கிரஸ் தலைவர் திரு கார்கே அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது யாரு யாருன்னு கேட்ட உடனே நாலு பேர் சோனியான்னு சொல்லிவிட்டாங்க.
அண்ணாமலை அவர்கள் தன்னோட எக்ஸ்தலத்துல வந்து ஒரு விஷயத்தை பதிவிட்டிருந்தாரு. அதாவது ஜாஃபர் சாதிக் அவர்கள் இந்த போதைப் பொருள் மூலமாக வந்த அந்த காசை வந்து இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் அந்த இயர்ல வந்து தமிழக பாட நூல் அந்த கழகத்துக்கு வந்து அவங்க வந்து ஃபண்டா அந்த காசை வந்து பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்ட்டு அவருடைய ஒரு கம்பெனியும் தமிழ்நாடு பாட புத்தகத்துடைய அலைன்ல இருக்க அந்த கம்பெனியும் இரண்டு கம்பெனிகளும் தான் இந்த அந்த வழியில தான் அந்த படம் வந்து டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்தை பதிவு.
இப்போ ஜாஃபர் சாதிக்கோட இந்த ட்ரக் மணி எங்கெங்கெல்லாம் பயன்பட்டிருக்கு? ஸ்டாலின் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் உற்பத்தி செய்த சினிமாவுக்கு பயன்பட்டிருக்குன்னு ஏற்கனவே குற்றச்சாட்டு வந்தது. இப்ப தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துல கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற ஒரு அமைப்பு ஜாஃபர் சாதிக்கோட அமைப்பின் மூலமா அவங்க வந்து இதுக்கு பாடநூல் நிறுவனத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆக இப்போ the chief minister and his family has to come out clean on this issue. B J P மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் பெர்டினன்ட் கொஸ்டின் வித் எவிடன்சஸ் கேட்டிருக்கார். அதுக்கு உடனடியா இந்த அரசாங்கமும், அதுவும் இந்த ஆ என் பேட்டைக்கு வந்துட்டியா அப்படின்னு சீர்ற மகேஷ் பொய்யாமொழியும் அவங்க நிரூபிக்கணும்.
அன்பில் அவர் அன்பில் மகேஷ் அவரையும் இதற்கான இதை வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லி அவரையும் கேட்டிருக்கார்.
ஆமா, இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். அதாவது ட்ரக் மணி எங்கெங்கெல்லாம் உபயோகப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு தெரிய வேண்டாமா? ஏன்னா இந்த ட்ரக் மணிய ஒயிட் ஆக்கி புழக்கத்துல விடுறது பெரிய குற்றம் இல்லையா? இவங்களை நேரடியா நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ இவங்க மேல கைது பண்ண முடியாது. ஏன்னா ட்ரக்கு கடத்தினா வித்தா narcotic bureau can take cognizance of it. அப்படி இல்லைன்னா இடி தான் இவங்க எப்படியெல்லாம் இந்த பணம் தப்பா வந்தது, ஒயிட்டை வந்து பிளாக்கை எப்படி ஒயிட் ஆக்கினாங்க, இது பற்றி பிஎம்எல்ஏல கேஸ் போடணும்னு சொன்னா இடி தான் பண்ணணும். அந்த மாதிரி மிகப்பெரிய குற்றவாளிகளின் கூடாரமா இன்னைக்கு தமிழக அரசாங்கம், அதுவும் ஜாஃபர் சாதிக் போன்ற ட்ரக் பெடலர்ஸ் அவங்களுக்கு உதவி செய்கிற ஒரு அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருக்குங்கிறது தெளிவா தெரியுது.
இப்போ இடி வந்து சொல்லியிருந்தாங்க ஜாஃபர் சாதிக் இந்த போதைப் பொருள் மூலம் எடுத்த அந்த காசு வந்து சினிமா துறையில போடப்பட்டது அண்ட் அது யாரு அப்படின்றதும் அவங்களே சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் உதயநிதி அவர்களின் இன்வெஸ்டிகேஷனுக்கும் எதுக்குமே அழைக்கப்படல?
இல்ல, அது அது நிச்சயமா செய்வாங்க. என்னைக்குமே இந்த அரசன் அன்று கொள்வான், ஈடி நின்று கொள்ளும். அதனால அது உடனடியா செய்யறது, அவங்க எவிடன்சஸை கேதர் பண்ணி, ஆனா அவங்க கை வைக்கிற அன்னைக்கு வெளில தப்ப முடியாது, அந்த மாதிரிதான் இருக்கும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.